கடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணியில் Rohit சர்மா அவர்கள் 11 அணியில் இடம்பெறல. இது குறித்து பேசிய கேப்டன் ஹார்திக் பாண்டியா அவர்கள் Rohit சர்மா அவர்களுக்கு கால் முட்டியில வலி இருக்கு, இதனால தான் அவரை நீக்கினோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பேசிய தலைமை பயிற்சியாளர் மஹிலே ஜெயவார்தனே, பயிற்சி மேற்கொண்ட பொழுது Rohit சர்மாவுடைய கால் முட்டியில பந்து பட்டிருக்கு, அதன் பிறகு அந்த இடத்துல வலியை உணர்ந்திருக்காரு, இதனாலதான் அவரை நீக்கினோம், அவர் குணமடைய எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்றது தெரியல. பயிற்சியின் போது பேட்டர்கள் பேட் கட்டி தான் பயிற்சி மேற்கொள்வார்கள். அப்போது Rohit அவர்களுக்கு காலில் பந்து பட்டதாகவும் இதனால ஏற்பட்ட வலி மிகவும் அதிகமாக இருந்தது அப்படின்னு கூறியதை எப்படி நம்ப முடியும் அப்படின்னு ரசிகர்கள் கேள்விகளை எழுப்பிட்டிருக்காங்க. மேலும் Rohit சர்மா குணமடைய எத்தனை நாட்களாகும் அப்படின்னு தெரியாதுன்னு சொல்லியிருப்பது சந்தேகத்தை மேலுமே அதிகரிப்பது. ஸோ அவரை பல போட்டிகளில் நீக்கவே இது மாதிரி பயிற்சியாளர் பேசியிருப்பதாக Rohit சர்மாவுடைய ரசிகர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம கடந்த போட்டியில ஹர்திக் பாண்டியா செய்தது பலருக்குமே எரிச்சல் அடைய வச்சிருக்கு. அதாவது திலக் வர்மா அவர்கள் கடைசி நேரத்துல ரிட்டையர் அவுட் செய்ய வைத்ததே ஹர்திக் பாண்டியா தான். ஸோ அதற்கு ஒரு சில விளக்கத்தையுமே கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம முழு தோல்விக்குமே நான் காரணம் ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அனைத்து விஷயங்களையுமே பண்ணிவிட்டு இப்படி பேசிவிட்டால் ரசிகர்கள் நம்மள மன்னித்து விடுவாங்க அப்படின்ற மாதிரி ஹர்திக் பாண்டியா பேசியிருக்காரு. இது ரசிகர்களை இன்னமுமே கடுப்பாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பாத்தீங்கன்னா மீண்டுமுமே கேப்டன்சி மாற வாய்ப்பு இருக்கா. இந்த நிலையில தற்போது மீண்டுமுமே மும்பை இந்தியன்ஸ் அணியில பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா இது போன்ற செயல்கள்ல தொடர்ந்து ஈடுபட்டு வந்தால் மீண்டும் Rohit திடம் அல்லது சூரியகுமார் யாதவிடமுமே கேப்டன்சி சென்று விடலாம் அப்படின்ற பேச்சு போயிட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.